ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர், அதாவது டீனேஜ் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், அதிகமாக சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை முகப்பருக்கள். அந்த முகப்பருக்கள் வந்ததோடு மட்டுமல்லாமல் அது ஏற்படுத்திய தழும்புகள் மற்றும் கரும்புள்ளிகள் போகவே போகாது. அந்த தழும்புகள் மற்றும் கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் எல்லாத்தையுமே இந்த ரெமெடி வந்து சரி செய்யும். நீங்கள் நிறைய ரெமெடியை வந்து அதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ரெமெடியை நீங்கள் 1 வீக் கண்டினியூவாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு நான் 100% கேரண்டி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பப்பாயா இலை யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பப்பாளி இலை. பப்பாளி இலை வேப்ப இலையை விட அதிகமான பவர் கொண்டது, அதாவது அதிகமான கசப்புத்தன்மை கொண்டது. இது உங்கள் முகத்தில் உள்ள பருக்களை சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் அது ஏற்படுத்தி போன கரும்புள்ளிகளையும் தழும்புகளையும் சரி செய்யக்கூடியது. மொத்தம் இதில் 5 இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பயன்படுத்தி நம்ம முகப்பருக்கான உண்டான மருந்தை வந்து தயாரிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வேப்பிலை 2 கொத்து எடுத்திருக்கேன். வேப்பிலையில் அதிகமான கசப்புத்தன்மை இருக்குது. அதாவது அதிகமான ஆன்டிபாக்டீரியலாக உங்கள் முகத்துக்கு வந்து செயல்படும். முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழித்து நல்ல ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். அதே மாதிரி பப்பாளி இலை. பப்பாளி இலை வேப்பிலையை விட கசப்புத்தன்மை அதிகம் கொண்டது. உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள் தழும்புகளை மறையத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பப்பாளி இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பப்பாளி காயாக வாங்கிட்டு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் காயை பயன்படுத்தும் போது நல்லா தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அது அதாவது 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக கற்றாழை மடல். கற்றாழை மடல் அதிக அளவு ஆன்டிபாக்டீரியல் கொண்டது. அதாவது குறிப்பாக முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகளை விரைவிலே மறைய செய்யும். நிறைய தீக்காய தழும்புகளுக்கு வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தீக்காயங்கள் ஏற்பட்ட உடனே நீங்கள் இதை தடவுனீங்க அப்படின்னா அதனுடைய தழும்புகள் வந்து வரவே வராது. சப்போஸ் உங்களுக்கு தீக்காயம் ஏற்பட்டுடுச்சு, அதனுடைய தழும்புகள் இருந்துச்சுன்னா ஒரு மாதத்துக்கு இதை தொடர்ந்து நீங்கள் தடவிட்டு வரும்போது விரைவிலே உங்களுக்கு வந்து இந்த தீக்காயம் ஏற்பட்ட தழும்புகள் வந்து மறைய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது இது. ஆனால் நம்ம நாட்டில் இதை வந்து திஷ்டிக்காக பயன்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் வந்து கட்டி போட்டிருக்காங்களே தவிர, ஆனால் இதை வந்து மருத்துவ குணத்துக்காக பயன்படுத்துவர் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த நபர்னே சொல்லலாம். அடுத்ததாக நான் துளசி இலை பயன்படுத்துகிறேன். வெள்ளை துளசி இலை தான் எனக்கு கிடைச்சிது. உங்களுக்கு கருந்துளசி இலை கிடைச்சதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திங்க. அது இன்னும் அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டது. இப்போ இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா வந்து கிழங்கு மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். கிழங்கு மஞ்சள் பொடி இன்னும் உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மஞ்சளை பார்த்தோன்னா ஆண்கள் இதை பயன்படுத்தலாமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் முகத்தில் இதை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ண போகிறது கிடையாது. எங்கெல்லாம் பருக்கள் இருக்கோ அங்கே வந்து குட்டி குட்டி டாட்டா வைக்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பட்ஸை யூஸ் பண்ணி எங்கெல்லாம் பருக்கள் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாக டாட் டாட்டாக வைங்க. இதில் மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. 1 வீக் இந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு டாட் டாட்டாக வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உங்கள் முகத்தில் அப்படியே விட்டுட்டு கொஞ்சமான வெது வெதுப்பான நீரில் உங்களுடைய முகத்தை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம்.
இது ஆண்கள் பயன்படுத்தும் போது பயப்பட வேண்டாம். முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள் வந்து கொட்டாது, தாராளமாக பயன்படுத்தலாம். சப்போஸ் உங்களுக்கு பப்பாளி இலைகள் கிடைக்கலன்னா நீங்கள் அவரை இலையும் யூஸ் பண்ணலாம். அவரை இலையும் இதே அளவு மருத்துவ குணங்களை கொண்டது. அவரை இலையும் கிடைக்கலன்னா பப்பாளி பழம் வந்து வாங்கினீங்கன்னா அதனுடைய தோல் பகுதிக்கும் உள்பகுதி பழப்பகுதிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் பகுதியாக இருக்கும். அதாவது தோலுக்கு அடுத்த இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் பகுதியாக இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு 4 தடவை வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் பால் இருக்கும். 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 துண்டுகள் வந்து சேர்த்து அரைச்சிங்க. அரைச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரெமடியை கண்டினியூவாக நீங்கள் ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர்னு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.